குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து Operation Sindhur பற்றி பிரதமர் நரேந்திர மோடி விளக்கம் அளித்தார். ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இதற்கு உலக தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கண்டனம் தெரிவித்தனர். இதையடுத்து பாகிஸ்தானுடனான உறவை இந்தியா முற்றிலுமாக துண்டித்தது. குறிப்பாக வான்பரப்பு மூடல், சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து, பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றம் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. மேலும் இந்திய ராணுவம் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வந்தது. இதனால் இரு நாடுகளிடையே போர் பதற்றம் நிலவி வந்தது. இதற்கிடையே இந்தியா பாகிஸ்தான் இடையிலான இந்த சூழலை தணிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உலக நாடுகள் கோரிக்கை விடுத்து வருகின்றன. அதேவேளை பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்பட பலரும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் நள்ளிரவு 1:44 மணி அளவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. மொத்தம் 9 இடங்களில் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு Operation Sindhur என்று பெயரிடப்பட்டுள்ளது. இதனிடையே எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தியதில் 3 இந்தியர்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சூழலை கருத்தில் கொண்டு காஷ்மீரில் உள்ள 5 எல்லை மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று முடிந்த நிலையில் டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு நேரில் சென்ற பிரதமர் நரேந்திர மோடி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பில் Operation Sindhur தாக்குதல் தொடர்பாகவும் பாகிஸ்தான் பதில் தாக்குதல் நடத்தினால் அதனை முறியடிக்க செய்யப்பட்டிருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதனிடையே Operation Sindhur நடவடிக்கைக்கு பிறகு நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி முப்படைகளுக்கு பாராட்டு தெரிவித்தார்.